செய்யாறு ஆற்றில் குளிக்க சென்ற வாலிபர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சுற்றுவட்டார பகுதிகளில் வடகிழக்கு பருவமழையால் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் இருந்து மழைநீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு செண்பகத்தோப்பு அணை நிரம்பி ஆரணி பாலாறு வழியாகவும் தண்டரை அணைக்கட்டு வழியாக செய்யாறு ஆற்றில் வெள்ளம் இருகரையும் தொட்டு செல்கிறது. இந்நிலையில் செய்யார் பாலாற்று மேம்பாலத்தின் கீழ் குளிக்க சென்ற வாலிபர் வெள்ளத்தில் அடித்து செல்வதைக் கண்டு அப்பகுதியில் சிலர் கூச்சலிட்டனர். மேலும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பெயரில் தீயணைப்புத்துறை வீரர்கள் விரைந்து வந்து வாலிபரை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். அரை மணி நேரத்திற்கும் மேலாக போராடி வாலிபரை பத்திரமாக மீட்டனர். இந்நிலையில் போலீசார் விசாரணையில் செய்யாறு கோபால் தெருவை சேர்ந்தவர் பாலாஜி, வயது 20 என தெரிய வந்தது. அவரை எச்சரித்து போலீசார் அனுப்பி வைத்தனர்.